Welcome to Pavi designers. இன்றைக்கி நம்மளோட சேனலில் மோஸ்ட் ரெக்வெஸ்டட் வீடியோ, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ப்ரூச்சஸ் ப்ளவுஸோட டிசைன்ஸ் ப்ளஸ் அதோட ப்ரைஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சில ப்ளவுசஸ்க்கான டிசைன் ப்ளஸ் அதோட ப்ரைஸையும் தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ரூச்சஸ் ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ருப்பீஸ்லேருந்தே நம்மளுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வந்து நார்மலான மினிமலான ப்ரூச்சும் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து ப்ரைடல் ப்ரூச்சஸ் ப்ளவுஸும் நம்ம பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ப்ளவுஸுக்கும் நான் எப்படி வந்து ப்ரைஸ் வந்து வச்சுருக்கேன் அப்படின்றத பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா எந்த மாதிரியான டிசைன்ஸ்க்கு எவ்வளோ ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு இதில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக ரொம்ப சிம்பிளாகவும் ஒரு இல்லைன்னா அதை விட கொஞ்சம் அதிகமாகவும் இல்லை ஹெவியாக எல்லா டிசைன்ஸுமே நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படி இல்லை அப்படின்னா நீட்டும் இம் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன வீ எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பாக்ஸில் ரைட் பண்ணிட்டு போகலாம். எனக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்க்குற இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப யூனிக்காக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா இது வந்துட்டு நீங்களே கற்றுக்கலாம். இந்த ப்ரூச்சஸ் ப்ளவுசஸ் எல்லாமே வந்து ஒன் வீக் வித்தின் அ வீக்குக்குள்ளேயே நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிவிட்டு நீங்களே உங்கள் ப்ளவுஸையும் டிசைன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில் வந்து நம்ம போட போகிறோம். ரொம்ப ஹெவியான ஒர்க் அப்படின்னா செமி ஸ்டிச்டாக வச்சுக்கோங்க. ஹேண்டு ப்ளஸ் வந்து சைடில் இருக்கிறத ஜாயின் பண்ணாமல் மட்டும் வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லை சிம்பிள் டிசைன் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி முடித்த வாட்டி கூட போடலாம். இப்போ இப்போ நெக்ஸ்ட்டு வர வீடியோஸில் இருக்க ப்ளவுசஸ்க்கெல்லாம் ப்ரைஸ் நான் வந்து ஷேர் பண்ணலை. அதோட டிஸ் இந்த டிசைன்ஸஸ்க்கான ப்ரைஸஸை நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ட் டூவாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத மட்டும் நான் ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூவாக சொல்லிடுறேன். நீங்கள் வந்து இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கஸ்டமராக இருக்கீங்க, எனக்கு எந்த மாதிரியான ப்ளவுஸ் பண்ணணும்னு ஐடியா இல்லை கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுல அதிகமாக வந்து செல்ஸு, ஐ சீக்வன்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ளவர் சீக்வன்ஸ், இந்த மாதிரியான ஒர்க்ஸ் வச்சு தான் அதிகமாக நாங்கள் வந்து ப்ளவுசஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து நார்மலாக ஒரு பைப்பிங் வச்சுட்டு ஒரு ப்ளவுஸை ப்ளெயினாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.